Hey hi hello gamers, welcome to AnimeXGaming. Okay guys, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா my hero academia vigilantes season 1ல் episode 5 and 6 வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் ஃபியூ டேஸாக கொஞ்சம் வீடியோ போட முடியல. ஸோ கொஞ்சம் ஒர்க் இருந்தனால, பட் இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ போடுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எபிசோட் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா my hero academy முடிஞ்சனால, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா my hero academy vigilantes பார்க்க போகிறோம். அண்ட் நெக்ஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஜானில் வந்து சீசன் 2 ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து வீடியோ சாரி சீசன் 1 வந்து பார்த்தீங்கன்னா போடலான் இருக்கேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் anime மட்டும் பார்க்க போகிறத நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேமிங் லைவ் ஸ்ட்ரீமும் பார்ப்போம். ஸோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மறக்காமல் லைக் போட மறந்துடாதீங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோட ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொய்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா நினச்சி பார்த்துட்ருக்கோம். அதாவது அவங்க வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக வெளியே போயிட்டு பாருக்கு போயிட்டு நல்லா தண்ணி அடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்க ஒரு பொண்ணு வந்து கேட்குறா. ஸோ ஓகே, இப்போ தானே நம்ம தண்ணி அடிச்சிருக்கோம், ஸோ இப்போ போய் நம்ம வந்து லைட்டாக ஒரு டீ சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறா. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொய்ச்சி ரிப்ளை பண்ணுறோம். ஓ டீ தானே, சரி வாங்க என் வீடு பக்கத்தில் தான் இருக்குது, நம்ம அங்கே போய் சாப்பிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொய்ச்சி ரிப்ளை பண்ணுறான். அவங்க ரிப்ளை பண்ணதுக்கப்புறம் வாங்க போகலாம் அப்படின்ட்டு கதவை திறக்கிறான். அங்கே பார்த்தீங்கன்னா அவனோட பில்டிங் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவனோட பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ரூஃப் டாப் மேலே இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு வீடுமே இருக்காது. ஸோ வாங்க என்னோடய வீட்டுக்குள்ளே போகலான்னு கதவை திறக்கிறான். அந்த பில்டிங் பார்த்தோன்னே அந்த பொண்ணு பயந்துருது. பயந்த உடனே அதெல்லாம் ஒன்றும் ஆகாது வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட கையை பிடிச்சி அவன் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகிறான். ஸோ இப்படி போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் அது வந்து பார்த்தீங்கன்னா அவன் மேலே ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயமாக வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் ஆகுது. அதாவது யாருமே இல்லாத ஒரு பில்டிங்குள்ளே ஒரு பொண்ணை தனியாக கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறான் அப்படிங்கிற மாதிரி க்ரியேட் ஆகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு நெக்ஸ்ட் டே எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது பரவிடுது. ஸோ அப்படி பரவுனதுலேருந்து நம்ம கொய்ச்சிக்கு அவனோட காலேஜில் எந்த விதமான ஒரு ஃப்ரெண்டுமே கிடைக்கிறதில்ல. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவனை வந்து ஒரு தப்பானவனாகவே பார்க்குறாங்க. இங்கே பாடுறான் அந்த பையன் தானே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பொண்ணை தனியாக ஒரு தனி தனி பில்டிங்குள்ளே ஒரு பொண்ணை கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறான்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதனாலே நம்ம கொய்ச்சிக்கு எந்த விதமான ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங்கும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ இதை நினச்சிட்டே வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஒவ்வொரு நாளும் தனியாகவே ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கான். பட் அப்படியே சாப்டர் திருப்புறாங்க, கரண்ட்டுக்கு வருது. ஸோ கரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாப் கேலும் நக்கல் டஸ்டரும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ கொய்ச்சி நினைக்கிறான், நான் இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கேங்கை பிடிப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா கேள் நம்ம நக்கல் டஸ்ட்டை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கா. ஏ கிழவா, வெளியே போய் சிகரெட் குடிக்க மாட்டேன், உன்னால் என்னோட லைஃப் ஸ்பேனும் ரொம்ப கம்மியாகுது, நீ இனிமேல் வெளியே தான் போய் சிகரெட் குடிக்கணும் அப்படின்னு திட்டிகிட்டு இருக்கா. நக்கல் டஸ்ட்டு அது எதுவுமே கண்டுக்காமல் டிவி பார்த்துட்டு அசால்ட்டாக சிகரெட் அடிச்சிட்டு இருக்கான். ஸோ இப்படி நடந்துகிட்ருக்கு. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வில்லன் வந்து பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளையடிச்சிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே ஸ்க்ரீனை சேஞ்ச் பண்ணுறாங்க. அதே வில்லன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல செத்து கிடக்குறான். அவனை கொன்னது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிஞ்சாவை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. அவன் கையில் ஸ்வாட் இருக்குது, மாஸ்க் போட்டிருக்கான். இவனும் ஒரு சாமுராய் மாதிரி இருக்கான். யார் என்னன்னு எந்த டீட்டெயில்ஸும் தெரியல. ஸோ அவனை வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. அந்த வில்லனை கொன்னுடுறான் இவன். கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா அவனும் மேபி ஒரு விஜிலாண்டியாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அது அப்படியே மாறுது. அதுக்கப்புறம் நம்ம பாப்பா கேள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொய்ச்சியோட ரூமுக்கு வரா. ஸோ அந்த இடத்துல கொய்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அவனோட ட்ரெஸ் கிழிஞ்சிருது. அதனால் அவன் வச்சு தைச்சிட்டு இருக்கான். தைச்சிட்டு இருக்கப்பயே வந்து பார்த்தீங்கன்னா கேட்குற அவன் வந்து கேட்குறான், நீ ஏன் இந்த ட்ரெஸ்ஸை உட்காந்து தைச்சிக்கிட்டு இருக்க, நீ உட்காந்து புதுசாக ஒரு சூட் வாங்கிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு, சரி சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்குறான். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த புட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த புட்டிங்ஸை எடுத்து சாப்பிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொய்ச்சிக்கிட்ட சொல்லிட்டு இருக்கான், நீ பேசாமல் ஒரு புது ட்ரெஸ் வாங்கிக்கலாமே, நீ ஏன் அதை வச்சு வீணாக தேய்ச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை இல்லை எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, இதை போடுறப்ப தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி அது பேர் என்னடா மறந்து போச்சு, சரி ஒரு தனி தைரியமே வருது, இது போட்டால் ஆல்மைட் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவன் போட்டு ட்ரை பண்ணுறான். ஏய் புட்டிங்ஸா சாப்பிட்றான், அந்த புட்டிங்ஸ் எனக்கானதாச்சே, நீ எதுக்கு சாப்பிட்ற அப்படின்னு. ஆமாம் நீ சொல்லவே இல்லை எதுவுமே, நான் ஃப்ரிட்ஜை திறந்தேன், ஃப்ரிட்ஜில் இருந்தது நான் எடுத்து சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கூச்சத்தோடு சொல்லிகிட்டு இருக்கா. சரி சரி உன் கூட சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த துணியை எடுத்துகிட்டு போகிறான். துணி எடுத்துகிட்டு போகிறப்ப ஆமாம் ஆமாம் அந்த துணியே ஒரு அழுக்கு மூட்டை துணி தானே அப்படின்னு நம்ம பாப்பப் கேர்ள் சொல்ல அவன் அப்புறம் அவனுக்கு கோவம் வந்துடுது. கோவம் வந்ததுக்கப்புறம் நீ என்ன வேணால் சொல்லு நான் ஒத்துப்பேன், ஆனால் இதை பற்றி மட்டும் நீ சண்டை போட வராத, கண்டிப்பாக நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பப் கேர்ளை பார்த்து திட்டுறான். திட்டினதுக்கப்புறம் இது பாரு என்கிட்ட எத்தனை எடிஷன்ஸ் இருக்குது தெரியுமா இந்த மாதிரி அப்படின்ட்டு ஏகப்பட்ட எடிஷன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து காமிக்கிறான். ஸோ காமிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறான், இந்த மாதிரி என்கிட்ட எல்லா எடிஷனும் இருக்குது ஆல்மைட்டோடது, பட் ஒன்றே ஒன்று தான் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி அவன் பாப்பப் கேர்ள்கிட்ட சொல்கிறான். அப்போ பாப்பப் இந்த மாதிரி நான் அந்த அந்த சூட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எடிஷனும் என்கிட்ட இருந்தது, பட் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஒரு பையனுக்கு கொடுத்துட்டேன். பையனுக்கு கொடுத்துட்டே அப்படின்னு கேட்குறப்ப ஃப்ளாஷ்பேக் போகிறாங்க. ஸோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ்பேக் எக்ஸ்பிளைன் பண்ணுறான். நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து என்னோடய எக்ஸாம் லைசன்ஸ் எடுக்கிறதுக்காக, என்னோடய ஹீரோ லைசன்ஸ் எடுக்கிறதுக்காக நான் அவசர அவசரமாக போயிட்டு இருந்தேன். ஆல்ரெடி எனக்கு லேட் ஆயிடுச்சு. பட் என்ன பண்ணுறது எங்கே போகிறதுனே தெரில, ரூட் வேறு. அப்போ தான் நான் பார்த்துட்டு மொபைலை பார்த்துட்டு போயிட்டு இருந்தேன். அங்கே பார்த்தா ஒரு பையன் வந்து ஒரு ரிவர் மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விழுந்து கிடந்தான். ஸோ அவனை காப்பாற்றுறதா இல்லை என்னோடய எக்ஸாமுக்கு போகிறதுனால எனக்கு தெரியல. என்னோடய எக்ஸாமுக்கு வேறு ஏகப்பட்ட டைம் ஆயிடுச்சு. பட் ஒரு ஹீரோ அந்த இடத்துல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். ஸோ கண்டிப்பாக அவனை காப்பாற்ற தான் போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு என்னோடய ட்ரெஸ்ஸெல்லாம் நான் வந்து கழட்டி போட்டுட்டு அவனை காப்பாற்றலாம்னு சொல்லி கண்ணை மூடி உள்ளே குதிச்சிட்டேன். அந்த இடத்துல அவனை காப்பாற்றுறதுக்கு அப்போ யாருமே இல்லை, எல்லோரும் வயசானவங்களாக இருந்தாங்க. அதனால் நான் அப்படியே அந்த தண்ணிக்குள்ளே குதித்து அந்த சின்ன பையனை காப்பாற்ற போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இந்த மாதிரி சின்ன பையனை காப்பாற்ற போனேன். அந்த சின்ன பையன் வந்து பார்த்திங்கன்னா நீச்சல் கூட தெரியாமல் அந்த இடத்துல தத்தளிச்சிட்டு இருந்திருப்பான். ஸோ அவனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொயிச்சு கண்ணை மூடிட்டு காப்பாற்ற போயிருப்பான். அப்புறம் பார்த்தா தான் தெரியும் அந்த இடத்துல ஸ்விம் பண்ணவே முடியாது. அப்புறம் பார்த்தா தெரியும் அது வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்து முட்டி அளவுக்கு கூட இருக்காது. பட் அது சின்ன பையன் அப்படிங்கிறனால பயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முழுகிற மாதிரி பயத்தில் இருந்திருப்பான். ஸோ அதனால் காப்பாற்றிடுவான் அவனை கொயிச்சியும். எப்படி காப்பாற்றிட்டு அவனை அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு அப்புறம் என்ன சூட்டை யாராவது பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அந்த சூட்டை அந்த பையன்கிட்ட கொடுத்துட்டு அவனோட எக்ஸாமுக்கு லேட் ஆச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக ஓடி போயிடுவான். அந்த அந்த எடிசன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க நமக்கு. ஸோ இதுதான் வந்து சொல்லுவான், இப்படி தான் நான் என்னோடய ஃபஸ்ட்டு சூட்டை வந்து பார்த்தீங்கன்னா தொலைச்சி, என்னோடய ஃபஸ்ட் சூட் இந்த மாதிரி தான் தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா நம்ம பாப்பா கேர்ள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருப்பான். ஸோ அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கப்ப வந்து சொல்லுவான், இந்த மாதிரி நான் அவனுக்கு கொடுத்தனால அவனும் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு நல்ல ஹீரோவாக வந்து இந்த மாதிரி அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஒருத்தர் காப்பாற்றினார். ஸோ அவர் காப்பாற்றினால தான் நான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஹீரோவாக வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசுகிறத நான் என்றைக்காவது ஒரு நாள் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு சின்ன ஆசையாக இருக்கும் நம்ம கொய்ச்சிக்கு இந்த மாதிரி அவன் வந்து பார்த்தீங்கன்னா பேசணும். ஸோ அவன் பேசுகிறத வந்து அட்லீஸ்ட் என்னால் தான் ஹீரோவாக ஆக முடியல, அட்லீஸ்ட் அவன் என்னால் ஹீரோவாக ஆனான் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா கேர்ள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டு இருக்கான். இதை கேட்டால் நம்ம பாப்பா கேர்ள், நீ என்னடா இப்படிலாம் இப்படி ஹெல்ப் பண்ணால் அவன் என்ன பெரிய ஹீரோ ஆவானா நீ நினச்சிட்டு இருக்க, இப்படிலாம் யாரும் ஆக மாட்டாங்க, நீ என்ன லூசுத்தனமாக நினச்சிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கொய்ச்சிக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா கேர்ள் ஒரு மாதிரி ஃபேஸை வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருப்பா. பட் அந்த பையனை பார்க்குறப்பே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பு கேர்ள்னு. அப்புறமேட்டு அவள் வந்து பார்த்தீங்கன்னா அவள் வீட்டுக்கு போயிட்டு அவள் கதறி அவள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டு இருப்பான், யாரை காப்பாற்றணுன்னு கூட தெரியல, அவன் வந்து பையன் கிடையாது, அவன் ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த சூட்டை வச்சுட்டு ஒவ்வொரு தடவையும் நீ என்னைய வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல காப்பாற்றிருக்க. அதாவது ஃபஸ்ட் டைம் இந்த தண்ணியில் விழுந்தப்ப அவன் வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுவான்ல. நம்ம பாப்பா கேர்ள் வந்து குதிச்சு குதிச்சு போயிட்டுருப்பா. போயிட்டுருக்கப்ப அந்த இடத்துல ரெயின், அதாவது மழை பெஞ்சிருக்கும். ஸோ மழை பெஞ்சனால அது தண்ணி தேங்கி இருந்த தண்ணி மேலே காலை வைக்கவும் அவளுக்கு ஸ்லிப்பாகி வந்து பார்த்தீங்கன்னா அவள் உள்ளே போய் விழுந்துருவாள். ஸோ உள்ளே போய் விழுந்தவ சின்ன வயசில் இருக்கிறனால அவளுக்கு நீச்சல் தெரியாது, பயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தத்தளிச்சிட்டு இருக்கப்ப அவளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொய்ச்சி தான் வந்து காப்பாற்றுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அண்ட் அடுத்த தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா கேர்ள் நம்ம கொய்ச்சியை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவா, இவன் தான் அன்றைக்கி நம்மளை காப்பாற்றினவன் அப்படின்ட்டு. அதாவது அன்றைக்கி காப்பாற்றினதுலேருந்து நம்ம அவன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இவளுக்கு ஒரு கண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் அவன் பின்னாடியே சுற்றிட்டு அவனை தான் தெரிஞ்சிடும். ஸோ நிறைய நிறைய டைம் காப்பாற்றினால நம்ம இவனுக்கு நம்ம thank you சொல்லிவிட்டு இந்த எடிசனை நம்ம அவங்ககிட்டே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு புட்டிங்ஸும் வாங்கிட்டு அவனை பார்க்கறதுக்காக நம்ம பாப்பா கேர்ள் வேக வேகமாக போயிட்டுருக்கா. அங்கே போயிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா டோரை ஓப்பன் பண்ணுறான். ஸோ நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் கொய்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கூச்சமாக நின்றுட்டுருக்கா. அந்த பேகையும் அந்த புட்டிங்ஸும் அவள் கையில் வச்சுட்டு சரி உள்ளே போய் பேசலாம் அப்படின்னு நம்ம கொய்ச்சி சொல்கிறேன். நம்ம அவங்க ரெண்டு பேரும் உள்ளே போய் பார்த்தா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நக்கல் டஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே நம்ம பாப்பா கேளுக்கு ஒரே சாக்காயிருது, இவன் இங்கே என்ன பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எம்பாரசிங்காக வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டுருக்கான். இவன் இருக்கிறப்ப நம்ம எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த புட்டிங்ஸை நக்கல் டஸ்ட்டு கிட்ட கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்க, உனக்கு வாங்கிட்டு வந்த புட்டிங்ஸ் தான் அவன் சாப்பிட்றான் அப்படின்னு நம்ம பாப்பா கேள் சொல்கிறா. சொன்ன முடிச்சதுக்கப்புறம் சரி அந்த பேக்கில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்க, ஏ இது என்னோடது, உனக்கு வேறு வேலையே இருக்காதா, அடுத்தவங்களோட பொருளை பார்க்குறது தான் உனக்கு வேலையா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி கற்று கற்றுன்னு கத்திட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவான். ஆமாம் இவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்ல அப்புறமேட்டு ஸ்க்ரீனை மாற்றுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா கேள், ஐயோ இந்த நிலமை, இந்த நக்கல் டஸ்டர் இப்போ ஏன்னு பார்த்தா வருவான், நமக்கு இந்த டைமிங்க்கும் சரியே வரமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு மாதிரி அப்செட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு அப்புறம் அந்த அவுட்ஃபிட், அதாவது அந்த எடிசன், நம்ம ஆல்மைட்டோட எடிசனை போட்டுக்கிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு சும்மா ஒரு 10 செகண்டுக்கு ஒரு சின்ன பாட்டு மாதிரி பாட ஆரம்பிப்பான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்க்ரீன் மாற்றுவாங்க. அடுத்த ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ப்ரீவியஸ் எபிசோடில் இவன் அந்த ட்ரக்கை யூஸ் பண்ணி ஒரு மாதிரி வில்லனாக கன்வெர்ட் ஆயிருப்பான். ஸோ இவனை நம்ம நக்கல் டஸ்டரும் நம்ம கொய்ச்சியும் தான் இவனை அடித்து போட்டிருப்பாங்க. ஸோ இவனை வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க, உனக்கு யார் இந்த ட்ரிகரை கொடுத்தான்னு. அந்த ட்ரிகரை யாருன்னெலாம் தெரியாது, நான் அங்கே நடந்து போயிட்டுருக்கப்ப யாரோ ஒருத்தர் கொடுத்தாங்க, நான் அதை யூஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். சரி அவனை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ரிலீஸ் பண்ண உடனே நம்ம ஹனிபி வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவனுக்கு இன்னொரு ட்ரிகர் புதுசாக வந்திருக்கு, நீ இதை ட்ரை பண்ணி பார்க்குறியா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கொடுக்க அவன் மறுபடியும் அதை யூஸ் பண்ணுறான். பெரிய அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஜெயிண்ட்டாக மாறிடுறான். மாறினதுக்கப்புறம் தான் தெரியுது நம்ம கொய்ச்சி அந்த இடத்துக்கு வந்துட்டு ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஃபைட் பண்ணதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா அவனோட ஸ்பீடும் ஸ்ட்ரென்த்தும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ப்ரீவியஸாக அவன் கன்வெர்ட் ஆனதோட, அதாவது ப்ரீவியஸாக அந்த ட்ரக்கை யூஸ் பண்ணி கன்வெர்ட் ஆனதோட இந்த ட்ரக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நம்ம ஹனிபோட வேலையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான ஒரு வில்லன் சீரம், அதாவது அந்த ட்ரிகர் ட்ரக்கை வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிக்கிறது தான். ஸோ அதுக்காக அவன் ஏகப்பட்ட வெரைட்டி வேரியன்ஸை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி கன்வெர்ட் பண்ணி அதை இது பண்ணிகிட்ருக்கான். ஸோ அதனால் அந்த ட்ரக்கை யூஸ் பண்ணனால இவன் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கான். இந்த சமயம்னு பார்த்து நம்ம டக்கல் டெஸ்ட் வேறு வந்து பார்த்திங்கன்னா வேறு வேலையாக வெளியே போயிருக்கான். வெளியே போயிருக்கனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ராலர், அதாவது நம்ம கொய்ச்சியால் வந்து பார்த்திங்கன்னா தனியாக சமாளிக்க முடியாது. ஏன்னா நம்ம கொய்ச்சிக்கிட்ட அவ்வளோ ஸ்ட்ரென்த் இல்லை அவனை அடிக்கிறதுக்காக. சரி நான் இவன் சமாளித்து வேறு எங்கேயோ கூப்பிட்டு போகிறேன், நீ வந்து பார்த்திங்கன்னா சிட்டிசன்ஸ்லாம் வேகமாக வேறு இடத்துக்கு போக சொல்லுன்னு நம்ம பாப்பா சொல்லிட்டு இவன் ஒரு கார் பார்க்கிங் லாட் மாதிரி இருக்குது, அங்கே ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அவள் பி மூலியமாக பார்த்துட்டு அவள் வந்து நோட்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறான். அது இந்த சீரமில் என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, இந்த சீரமை என்ன இன்னும் எப்படி அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நோட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கா. ஸோ அவள் நோட்ஸ் எடுத்துருக்கப்ப காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அவன் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஜஸ்ட் நான் ஒரு வேலை தான் ஜஸ்ட் ஒரு வேலை தான் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ஐயோ வேலையா அப்படின்னு சொல்ல, ஆமாம் இந்த வேலையில் நிறையா சம்பளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். அப்படின்னு பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. நம்ம நக்கல் டஸ்ட் நம்ம கொய்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அடி வாங்குற நிலைமைக்கு போயிடுறான். டப்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த சாமுராய் வந்துடுறான். ஸோ சாமுராய் வந்து இவனை தடுத்துட்டு இவனை காப்பாற்றிடுறான். ஸோ காப்பாற்றினதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பியும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்றான். பார்த்ததுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்தோடனே நம்ம பாப்பா கேர்ள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறோம், இந்த மாதிரி போலீஸ் வந்துட்டாங்கன்னு. ஸோ வில்லனுக்கும் பயந்துட்டான், நம்ம கொய்ச்சி, அதாவது இவங்களாம் விஜிலாண்டிஸ் தானே, இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பயந்துட்டாங்க, இங்கேருந்து போய் ஆகணும் அப்படின்ட்டு. அப்புறம் கொய்ச்சி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாமுராய் கிட்ட ஹெல்ப் நன்றி சொல்கிறான். என்னை காப்பாற்றுறதுக்கு ரொம்ப நன்றி, உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்க, என்னோடய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெண்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா நானும் உன்ன மாதிரி ஒரு விஜிலாண்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த இடத்துல இருந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆக ஆரம்பிக்கிறாங்க. இவனும் எஸ்கேப் ஆயிடுறான், அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆயிடுறான். ஸோ இதை வந்து அடுத்த நாள் நக்கல் டஸ்ட் கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். அவனோட சாமுராய் அவனோட ஃபைட்டிங் ஸ்கில்ஸ்லாம் செமையாக இருந்தது தெரியுமா, சூப்பராக ஃபைட் போட்டான் அவன் அப்படின்னு நம்ம நக்கல் டஸ்ட் கிட்ட அவன் பெருமையாக அவனை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருந்தான். இப்படி பேசிகிட்டு இருக்கப்பவே நம்ம பாப்பா கேர்ளுக்கு ஒரு மெசேஜ் வருது. அதாவது இந்த கேங் லீடருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரக் யார் கொடுக்குறா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஃப்ரெண்ட்ஸ் இருப்பானுங்களே அவனுங்க வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் பண்ணியிருக்காங்க. சரி சரி அப்போ இவனுக்கு தெரியுமா, அப்போ நம்ம இந்த கேங் லீடர் யாருன்னு போய் பார்த்தா நமக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ண, ஓகே ஓகே அப்போ நீ நானும் மட்டும் போவோம், நக்கல் டஸ்ட்டு வேணாம், அவன் வந்தால் எல்லாம் பயந்துருவாங்க அப்படின்னு சொல்ல அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நக்கிள் டஸ்ட்டும் சரி நீங்கள் ரெண்டு பேருமே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறான். சொன்னதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் மட்டும் அவனை மீட் பண்ண போகிறாங்க. அங்கே போய் மீட் பண்ண போனால் அந்த கேங் லீடர் யாருன்னு பார்த்தா இவன் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி புள்ளி பண்ணுவான்ல நம்ம பாப்பப் கேல ஃபஸ்ட் எபிசோட்லேயே. ஸோ அவன் வந்து உட்காந்துட்டு இருக்கான். பார்த்தா அவன் தான் கேங் லீடர்னு சொல்கிறாங்க. இவனை பார்த்தோன்னே அவங்க சாக்காயிடுறாங்க. சாக்கு இவனா கேங் லீடரு அப்படின்னு சொல்ல என்னங்க ஆச்சு அப்படின்னா அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒன்றும் புரியல. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் எடுத்து சொல்கிறாங்க, இவனுக்கும் எங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் வந்தது, இவனுங்க அந்தளவுக்குலாம் நல்லவனுங்க இல்லையே அப்படின்னு சொல்லி அவனை பற்றி சொல்லிகிட்டு இருக்கப்பே அவன் எந்திரிச்சு போகிறான். ஆமாம்மா உங்களுக்கு எப்படி என்னை பற்றி தெரியும், உங்களுக்கு எதாவது தெரியும்னா வந்து என்னை கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க, நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அந்த இடத்துல இருந்து நடந்து போகிறான். நம்ம பாப்பா கீழ் கொஞ்சம் கோவமாகவே இருக்கான். ஏன்னா அவளை தானே புள்ளி பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவளுக்கு கோவமாக இருக்கும். இவனும் அந்த இடத்த விட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுவான். அங்கேருந்து போனதுக்கப்புறம் தான் தெரியும் அடுத்த ஸ்க்ரீனில் வந்து அந்த வில்லன் அந்த ட்ரக்கை யூஸ் பண்ணி வில்லன் கன்வெர்ட் ஆவால அவன் வந்து தலைதெறிக்க ஓடிட்டுருக்கான். என்னடா இப்படி ஓடிட்டுருக்கான், யாரா இவனை துரத்திட்டு வருது அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு சுரிக்கன் மாதிரி வந்து அவனோட கண்ணுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குத்திடுது. ஸோ அந்த சுரிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுரிக்கன் குத்துறவே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், அது கண்டிப்பாக அந்த சாமுராயாக தான் இருப்பான் அப்படின்ட்டு சுரிக்கனை கண்ணில் அடிச்சுட்டு உன்னோட பாடியில் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரென்த்தான இடம், ஆனால் உன்னோட கண்ணு அவ்வளோ அளவுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை போல் அப்படின்னு அவன் கண்ணை குத்திட்டு உன்னோட கண்ணு வந்து வீக் ஆனனால உன்னோட பாடியில் இருக்க பவர் இப்போ வீக் ஆகிருக்கும், ஸோ இப்போ உன்னை ஈஸியாக என்னால் கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக ஓடி வந்து நம்ம ஸ்டெண்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவனை போட்டு தள்ளி கொன்னுடுறாங்க. கொன்னதுக்கப்புறம் யாரா இவன் விஜிலாண்டிங்கிறான், ஆனால் வில்லன்ஸ் எல்லாம் கொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியல. இதோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம அஞ்சாவது எபிசோட் முடியுது. ஸோ இதுக்கு அடுத்த எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா, இது முடியறதுக்கு முன்னாடி இவன் கொல்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹனிபி பார்த்துட்டு இருக்கா. அடுத்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவன் ஓப்பன் பண்ணுறான். அடுத்த லிஸ்ட்டில் நம்ம அந்த கேங் லீடர், அதாவது அந்த புள்ளி பண்ணால அவனோட லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. அவனும் அவனோட ஃப்ரெண்ட்ஸோட லிஸ்ட்டும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா சில கேங்ஸ்டர்ஸ் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது இது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே மிகப்பெரிய கேங்ஸ்டர். இந்த பவர்ஸ்லாம் வரதுக்கு முன்னாடியே இவனுங்க கேங் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானில் ஒரு மிகப்பெரிய கேங்காக இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. பட் குரிக்ஸ் வந்ததுக்கப்புறமும் இவனோட கேங்கில் வந்து பார்த்தீங்கன்னா லூட்டினன்ட்ஸ் இருப்பானுங்களா, அதை சப் டிவிஷன் சப் கேப்டன்ஸ்னு அவனுங்க எல்லாத்துக்குமே குரிக்ஸ் இருக்கும் போல். ஸோ அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேங் தான் இருக்கலே ரொம்ப பெரிய கேங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கப்பே டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்ம ஸ்டெண்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுறான். ஸ்டெண்டன்ட் வந்துட்டு அங்கே இருக்க எல்லாத்தையுமே தாறுமாறாக வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி கொன்னுடுறான் எல்லாத்தையுமே. ஏன்னா இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான வில்லன் தான். இவங்களோட பேரும் வந்து வில்லன்ஸோட லிஸ்ட்டில் இருக்குது, புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம கேங்ஸ்டர்ஸ் தானே, நம்ம பேர்லாம் எதுக்கூட ஆட் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் டிஸ்கஸே பண்ணிகிட்ருப்பாங்க. அப்படி பண்ணிகிட்டு இருக்கப்பவே நம்ம ஸ்டண்டன்ட் உள்ளே வந்து எல்லாத்தையுமே அடிச்சிட்ருவான். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிப்பாங்க. ஸோ அதாவது பவர்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ என்னடா நடக்குன்னு பார்த்தா நம்ம ஸ்டெய்னர் அவன் கையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பிளட்டோட சாம்பிள்ஸ் எல்லாமே இருக்கும். அந்த சாம்பிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நக்குவான். சரி எதுக்கு நக்கிறான் அப்படின்னு ஒன்றும் புரியாமல் இருக்கும். அப்புறம் நக்குனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃப்ரீஸ் ஆயிடுவாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே உங்களுக்கு எல்லாத்துமே கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் my hero academy பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் இவன் யாருன்னு. My hero அகாடமியில் இவன் தான் ஹீரோ கில்லராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பான்.
ஸோ அவன் தான் அப்படின்னு நீங்கள் இந்த சீனை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அவன் தான் ப்ரீவியஸாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வில்லன்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சி கொன்னுட்டுருக்கான். எல்லா வில்லன்ஸையும் கொன்னுட்டு அப்புறமேட்டு பார்த்தா நம்ம ஹனிபி கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் கூட்டாளிங்க தான் போல். நம்ம ஹனிபி வந்து பார்த்தீங்கன்னா சரி நீ கொன்னையே அவனோட பிளட் சாம்பிள்ஸ்லாம் நான் கேட்டிருந்தேனே எடுத்துகிட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆமாம் ஆமாம், இந்த அவனோட பிளட் சாம்பிள்ஸ்லாம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹனிபி கிட்ட அவன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிளட் சாம்பிளையும் கொடுத்துட்றான். கொடுத்ததுக்கப்புறம் நம்ம ஹனிபி வந்து ஓகே உன்னோட அடுத்த டார்கெட் என்னன்னு முடிவாயிருச்சு, இந்த அவங்கள போய் அடுத்த டார்கெட்டை போய் கொல்லப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இதை பாரு நான் ஒன்றும் உனக்கு வேலைலாம் செஞ்சுட்டு இல்லை, நான் எல்லா வில்லன்ஸுக்கும் கரெக்டான ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறது தான் என்னோடய வேலை, ஒரு நாள் உனக்கும் அது ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பேன், ஸோ அது வரைக்கும் மட்டும்தான் உன்னை விட்டு வைப்பேன், முடிஞ்ச தப்பிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கும் ஒரு வார்னிங்கை கொடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டெண்டன்ட் அதாவது நம்ம ஹீரோ கில்லர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் கிளம்புனதுக்கப்புறம் அவன் லிஸ்ட்டை ஓப்பன் பண்ணுவான். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கேங் லீடரோட அந்த புள்ளி பண்ணுவாள் அந்த லீடரும் அவனோட ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா இருப்பாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அடுத்த ஸ்க்ரீன் மாற்றுறாங்க. நம்ம கேங் லீடர் அதாவது அந்த புள்ளி பண்ணாலும் அவனோட ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பள்ளிக்காரனை வந்து அட்மிட் பண்ணியிருப்பாங்க ஹாஸ்பிட்டலில். ஸோ அவனை பார்க்கறதுக்காக ரெண்டு பேரும் போவாங்க. ஸோ பார்த்துட்டு பீடி சிகரெட் அடிக்கலான்னு சொல்லி பார்ப்பாங்க. சிகரெட் அடிச்சுட்டு உள்ளே சிகரெட் அடிக்க முடியாது, சரி வாங்க நம்ம மேலே போய் சிகரெட் அடிக்கலாம்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் மேலே சிகரெட் அடிக்கிறதுக்காக போவாங்க. அப்படி போயிட்டுருக்கப்ப நம்ம அந்த லீடர் இருக்கான்ல, அவன் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பான், உங்களுக்கு மறுபடியும் அந்த ட்ரக்கை யூஸ் பண்ணணும், அதாவது உனக்கு மறுபடியும் பறக்கணும்னு ஆசையாக இருக்கா அப்படின்னு அந்த பள்ளியை பார்த்து கேட்பான். ஐயோ எனக்கு மறுபடியும் பறக்கணும்னு ஆசையாக இல்லைப்பா, போன தடவை பறந்து தான் என்னை வச்சு செஞ்சுட்டானுங்க, இதுக்கப்புறம் அந்த ட்ரக்கை யூஸ் பண்ணுறவன் ஒரு முட்டாளாக தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி அந்த பள்ளியும் அந்த ஃப்ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஆமாம்மா, ஆனால் அந்த ட்ரக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது, நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்டிவர் மாதிரியே நான் உணர்ந்தேன் அப்படின்ட்டு இன்னொரு ஃப்ரெண்டு சொல்ல, இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லீடர் வந்து ஒரு மாதிரி பார்த்துட்டு யோசிக்கிறான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த ட்ரக் தேவையில்லை போல், இவனுக்கு வேணுமோ அப்படின்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நினைப்போம். பட் வந்து பார்த்தீங்கன்னா அது அப்படி கிடையாது. இவன் நினச்சதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் நைட்டு அதே ஹனிபியை வந்து பார்த்தீங்கன்னா இவளை கான்டாக்ட் பண்ணிட்டு அந்த ட்ரக்கை கொடுக்கறதுக்காக, அதாவது செகண்ட் லெவல் ட்ரக்கை கொடுக்கறதுக்காக போகிறான் நம்ம ஹனிபி. கொடுத்துட்டு இந்த ட்ரக்கை யூஸ் பண்ணு, உனக்கும் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இன்னும் பவர் கிடைக்கும், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு பெரிய கேங்ஸ்டரை வந்து எல்லாம் கொன்னுட்டாங்களாமா, அவங்களெல்லாம் உங்களோட கேங் தான் கொன்னுச்சுன்னு சொல்லி பேச்சு போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஆசை காட்டுற மாதிரி பேசுகிறான். அப்படி பேசிகிட்டு இருக்கப்பயே நம்ம லீடர், அதாவது நம்ம புள்ளி லீடர் இருக்கான, அவன் வந்து சொல்கிறான், இந்த மாதிரிலாம் ஆக்டிங் பண்ணாத, என்கிட்ட இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது, எனக்கு உன்னோட ட்ரக்கும் தேவையில்ல ஒரு மண்ணும் தேவையில்ல அப்படின்ட்டு அங்கேருந்து போகிறான். அப்படி போயிட்டுருக்கவே டப்புன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி நம்ம ஹீரோ கில்லர் வந்துடுறான். ஹீரோ கில்லர் வந்துட்டு அதாவது ஹனிபிக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறான். ஸோ நம்ம ஹனிபியை தான் கொல்றானோன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திங்க் பண்ணுவோம். பட் அவன் ஹனிபியை கொல்றதுக்காக வரல, அவன் அவனோட அந்த புள்ளி பண்ணுற லீடர் இருக்கான்ல அவனை கொல்றதுக்காக வந்திருப்பான். அப்புறம் நம்ம ஹனிபி சொல்லுவா, இப்போ உங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்க போகுது, இவனை தோக்கடிக்கணும்னா உனக்கு கண்டிப்பாக இந்த ட்ரக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹனிபி வந்து பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறா. அதாவது இது எல்லாமே இவளோட பிளான் தான் அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் தேவைப்படாது, நான் என்னோடய பவரை வச்சு இவனை தோக்கடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட அந்த எக்ஸ்மேன் மாதிரி ஒரு ஸ்பைக்ஸ் மாதிரி வருது, அதை யூஸ் பண்ணி அவன் சண்டைக்கு போடலான்னு பார்க்குறான். அதை அப்படியே நம்ம ஹனிபி பேக் அடிச்சுட்டு ஆமாம் ஆமாம் உன்னோட பவர் வச்சுட்டு உன்னால் கிழிக்க தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவளோட பீஸை வெளியே அனுப்புகிறான். அந்த பீஸில் தான் அந்த ட்ரக் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த பீஸ் எல்லாமே வேகமாக போய் நம்ம அவன் மேலே அந்த லீடர் இருக்கான அவன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா குத்தி அவனுக்குள்ளே அந்த ட்ரக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றிடுது. ஸோ ட்ரக்கை ஏற்றுனதுக்கப்புறம் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட கண்ட்ரோல் இழக்க ஆரம்பிக்கிறான். ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுறான். போன தடவை ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிறதோட இந்த தடவை ரொம்ப ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுறான். ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற அப்போ அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவனோட ஃப்ளாஷ்பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் ஆகுது. ஸோ இவனை எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து வில்லனாகவே பார்த்துருக்காங்க. ஏன்னா அவனோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எக்ஸ்பேண்ட் பவரில். ஸோ இவனோட சின்ன வயசில் கண்ட்ரோல் பண்ணுறதுனால நிறைய பேர்த்த அவன் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் பண்ணிடுவான். ஸோ அப்படி டேமேஜ் பண்ணுறதுனால அவனை வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட பவர் வச்சுட்டு உன்னால் ஹீரோவாலாம் ஆக முடியாது, வில்லனாக வேணால் ஆக முடியும்னு சின்ன வயசுலேருந்தே அவனை மட்டம் தட்டி மட்டம் தட்டி அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சி ஆளாயிட்டு அந்த மாதிரி வில்லனாக சுற்றிட்டு இருப்பான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கேங்ஸ்டராக. சரி, இதெல்லாம் வந்து ஸ்ட்ரைக் ஆனதுக்கப்புறம் இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மான்ஸ்டராக வந்து பார்த்தீங்கன்னா மாறிடுவான். ஸோ போன தடவை கன்வெர்ட் ஆனதோட இந்த ரெண்டாவது ட்ரக்கில் இருக்க பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா வில்லனாகவே மாறிடுவான். அவன் கத்துற சவுண்டை கேட்டுக்கும் நம்ம கொய்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து நைட் வாட்சுக்காக போயிருப்பான். அப்புறம் பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா அவன் கத்துற சவுண்டு என்னடா சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு அவன் வேகமாக போய் பார்ப்பான். வேகமாக போய் பார்க்குறப்ப தான் தெரியும் அங்கே நம்ம ஹீரோ கில்லரும் நம்ம இவனும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்ருப்பாங்க. பட் நம்ம ஹீரோ கில்லர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கொல்லுவான் அப்படிங்கிறது நம்ம கொய்ச்சிக்கு தெரியாது. ஓகேவா? ஸோ கொய்ச்சி வந்து சரி நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போடுறதுக்கு பதிலாக பேச்சு தீர்த்துக்கலாமே அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா அவங்க ரெண்டு பேர்த்தையுமே இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். கொய்ச்சிக்கு பேசி பேசி தீர்த்துக்கலாமே அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம கொய்ச்சி அதெல்லாம் கண்டுக்கவே, சாரி நம்ம ஹீரோ கில்லர் அதெல்லாம் கண்டுக்கவா, நீ வெளியே போ, நானே இவனை எப்படி தோக்கடிக்கணும்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிற அப்புறமேட்டு வந்து அவனோட ஸ்வாடை வச்சு அவனோட நெஞ்சிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் பண்ணிடுறான். பெரிய ஒரு ஸ்ட்ரைக் மாதிரி கோடு மாதிரி போட்டுடுறான். இது பார்த்தோன்னே நம்ம கொய்ச்சிக்கு ஒரே சாக்கு, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி தெரியல, இவன் என்ன அவனை கொல்லலான்னு பார்க்குறான் போல் அப்படின்ட்டு வேகமாக ஓடி போய் நம்ம ஸ்டண்டன்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா டேக்கிள் பண்ணி அவனை கீழே தள்ளி விட்டு நம்ம கன்வெர்ட் ஆன வில்லனை வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவனோட மேலே தூக்கி போட்டுட்டு அங்கேருந்து வேகமாக போகலான்னு பார்ப்பான். அவனை பிடிச்சி தூக்கி வச்சு நடந்து போகலான்னு பார்ப்பான். ஸோ நம்ம சாமுராய் வந்து அவன் கையில் இருக்க கத்தியை எடுத்து நம்மளோட கொய்ச்சியோட கால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா குத்திடுவான். ஸோ காலில் குத்தினோடனே பிளட் கொஞ்சம் கீழே சிந்திரும். நம்ம கொய்ச்சியும் கீழே விழுந்துருவான். ஸோ கீழே விழுந்த உடனே நம்ம கொய்ச்சி அவனோட பவரை வச்சு போக ஆரம்பிச்சிருவான் டப்புன்னு. ஏன்னா நாலு பாயிண்ட்டுமே கீழே கான்டாக்ட் ஆயிருக்கனால அவனோட பவரை வச்சு வேகமாக போகலாம், நம்ம எப்படியாவது அந்த மக்கள் இருக்க இடத்துக்கு போயிடலாம், அதாவது அந்த ஸ்ட்ரீட்டுக்கு போயிட்டோம்னா நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு இருக்கப்ப தான் தெரியும் நம்ம ஸ்ட்ரிங்கர், அதாவது நம்ம ஹீரோ கில்லர் அவனோட பிளட்டு கீழே சிந்திருக்கும். அதை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நக்கிடுவான். ஸோ நக்கின உடனே நம்ம கொய்ச்சி அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுவான். ஃப்ரீஸ் ஆனவுடனே அவங்கள கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ட்ரெயினும் அவங்கள நோக்கி மெதுவாக போயிட்டுருப்பான். ஸோ அப்படி போயிட்டுருக்கப்பவே இவனோட ஜட்ஜ்மெண்ட்ஸை சாவு தான், இந்த மாதிரி வில்லன்ஸுக்கெலாம் சாகு தான் காரணம், நீ அவனுக்கு ஹெல்ப் பண்ணினா உனக்கும் சாவு தான் அப்படின்னு சொல்லி டைலாக் பேசிகிட்டு இருக்கப்பவே மேலேருந்து நம்ம நக்கல் டெஸ்ட்டு அவனோட என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சிருவான். ஸோ அவனோட என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அவங்கள காப்பாற்றலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரி கொடுத்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபைட் நடக்கும். ஸோ நம்ம நக்கல் டஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீ முன்னாடி ஸ்ட்ரைக் பண்ணி தெரிஞ்சுன்னா நான் உன்னை டேக்கிள் பண்ணி உனக்கு ஒரு பஞ்சு கொடுத்துருவேன், நீ பின்னாடி டேக்கிள் பண்ணணும்னு நினச்சின்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் வந்து டேக்கிள் பண்ணி உனக்கு பஞ்சு கொடுத்துருவேன், ஒழுங்காக இங்கேருந்து ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருந்த ஒரு ஒயர் மாதிரி இருக்குது, அந்த ஒயரை நடுவில் போட்டுட்டு நீ இதை தாண்டி மட்டும் வந்தால் மௌனம் நீ செத்த அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிவிட்டு ஒழுங்காக இங்கேருந்து ஓடிடு, உன்னை எப்படி தோக்கடிக்கிறது அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறான். அதெல்லாம் கேட்டுட்டு நம்ம ஸ்ட்ரெயின் கில்லருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கும் ஒரு மாதிரி பேக் அடிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. டப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயின் வந்து பேக் அடிச்சுட்டு வேகமாக போய் அட்டாக் பண்ண போயிடுறான். ஏன்னா அவன் டைலாக் சொல்கிறான், கிட்ட இருந்தால் என்னால் வேகமாக ஓட முடியாது, அதனால் நான் பின்னாடி 2 ஸ்டெப் பின்னாடி போயிட்டு வேகமாக ஓடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடுறான். வேகமாக ஓடிட்டு இருக்கவே சொல்கிறான், இவனை மாதிரி ஆளுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி எதிர்த்து சண்டை போட மாட்டாங்க, அடிக்க விட்டுனா அடிப்பானுங்க, ஹீரோஸ் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தைரியமாக முன்னாடி வந்து அடிப்பாங்க அப்படின்னு சொல்கிறா. வேகமாக போயிட்டுருக்கவே டப்புன்னு நம்ம நக்கல் டஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒயரை தாண்டி காலை வச்சு ஒரு பஞ்சை போட்டுருவான். ஏன்னா ஒயரை வந்து பார்த்தீங்கன்னா தாண்டக்கூடாதுன்னு தான் நம்ம நக்கல் டஸ்ட் சொல்லியிருப்பான், இந்த ஒயரை தாண்டி நீயும் வரக்கூடாது. ஆனால் நக்கல் டஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நானும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டான். இந்த ஒயரை தாண்டி நீ வந்தால் நீ காலின்னு தான் சொல்லுவானே தவிர நான் வரமாட்டேன்னு சொல்ல மாட்டான். டப்புன்னு அவன் முன்னாடி காலை வச்சு டப்புன்னு பஞ்ச் பண்ணிடுவான். அப்போ கொய்ச்சி கேட்பான், என்ன ஒயரை தாண்டக்கூடாதுன்னு தானே சொன்னீங்க, நீங்கள் மட்டும் தாண்டுறீங்க அப்படின்னு நம்ம கொய்ச்சி கேட்க அதுக்கு நக்கல் டஸ்ட் சொல்லுவான், நான் வந்து ஆமாம் நான் சொன்னேன், ஆனால் நான் அவனை தாண்டக்கூடாதுன்னு சொன்னேன், நான் தாண்ட மாட்டேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நக்கல் டஸ்ட் அவனை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருவான். அந்த மாதிரி ஒரு அடி, பயங்கரமான அடி விழுந்துடும். அடித்த அடியில் மூக்கு கேக்கெல்லாம் உடஞ்சிரும் நம்ம ஹீரோ கில்லருக்கு. அப்புறம் அவன் மாஸ்க் போட்டிருப்பான். அந்த மாஸ்க் எடுத்துகிட்டு இவனும் மாஸ்க்கு தானா, ஏகப்பட்ட பேர் மாஸ்க் போட்டு தான் சுற்றிட்டு இருக்கானுங்க இந்த ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொய்ச்சிக்கிட்ட பார்த்து பேசிகிட்டு இருக்கான். கொய்ச்சிக்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்பவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயின் அங்கேருந்து ரிகவரி ஆயிடுறான். அவனோட மாஸ்க் உடந்தனால அவன் ஃபுல் ஃபேஸ் வந்துடுது. வந்ததுக்கப்புறம் சின்ன கத்தியை வச்சு நம்ம நக்கல் டஸ்ட்டை வேக வேகமாக அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். அவங்ககிட்ட ஸ்டாமினா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, அடி வாங்கினால மூஞ்சி கெஞ்செல்லாம் உடஞ்சிருச்சு. இருந்தாலும் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணிடுறான். பண்ணுறப்ப லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நக்கல் டஸ்ட்டோட கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கத்தி பட்டுறது. கத்தி பட்டனால பிளட்டு வந்து பார்த்தீங்கன்னா லீக் ஆயிடுது. பிளட்டு வந்த உடனே நம்ம ஸ்டண்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேக் அடிச்சிடறான். பேக் அடிச்சுட்டு அவனோட கத்தியை வச்சு நாக்கில் நக்கிறான். நக்குனதுக்கப்புறம் நம்ம நக்கல் டஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் ஆயிடும். ஸோ ஃப்ரீஸ் ஆன பிறகு அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பியே ஆகணும், கண்டிப்பாக நான் உங்களே தோக்கடிப்பேன் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம ஸ்டண்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறான். ஏன்னா அவங்ககிட்ட ஃபுல்லாக ஸ்டாமினா இல்லை, மூக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அடிபட்டிருக்கு. அதனால் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் டக்குன்னு பாப்பா கேள் வரான். உனக்கு அடிபட்டிருக்குன்னு நக்கல் டஸ்ட்டு சொன்னானே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நக்கல் டஸ்ட்டு இவனுக்கெல்லாம் சின்ன அடி தான், நீ அவனை போய் பாரு அப்படின்னு சொல்கிறேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லீடர் உட்காந்துட்டு இருக்கான். அவன் நெஞ்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு. இவனா அப்படின்னு சொல்லிட்டு சரி என்னதான் இருந்தாலும் இவன் வில்லனாக இருந்தாலும் அடிபட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாப்பா கேளும் அவனை குணப்படுத்துறதுக்காக போயிட்டு அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கப் பிரித்து அவனுக்கு ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுட்டு, அதாவது வற்புறுத்தி பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவனை பேக்கப் போட்டு அவனுக்கு இது பண்ணிகிட்ருப்பான்.
இதெல்லாம் இந்த சைடு போயிட்டுருக்கப்ப இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயின் அடி வாங்கிட்டு வந்திருப்போம். அடி வாங்கிட்டு உள்ளே அவனை மூஞ்ச பார்த்து அவனே பேசிகிட்டு இருப்பான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பவர்ஃபுல்லாக மாறணும், நமக்கு இன்னும் ஸ்பீடு தேவை, பவர் தேவை, ஏகப்பட்டது தேவை. பட் அதோட நமக்கு ரொம்ப முக்கியமானது ரிசால்வ், அதாவது ஒரு குறிக்கோள் எனக்கு தேவை. அந்த குறிக்கோள் இருந்தால் மட்டும்தான் என்னால் ரொம்ப பவர்ஃபுல்லாக ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கான். அவன் பேசிட்டு பின்னாடி நம்ம ஹனிபி வந்து அவனை கிண்டல் பண்ண டப்புன்னு கத்தி எடுத்து நம்ம ஹனிபியோட கண்ணுலேயே சொருவிடுறான். சொருவின உடனே நம்ம ஹனிபி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே விழுந்துடுறான். கீழே விழுந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா அறுக்க ஆரம்பிக்கிறான். என்ன தர அறுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவன் வந்து அவனோட மூக்கை வந்து பார்த்தீங்கன்னா அறுத்து அந்த மூக்கை கீழே போட்டுடுறான். இந்த மூக்கை ஒவ்வொரு தடவையும் பார்க்குறப்ப எனக்கு என்னோடய ரிசால்வ், அதாவது என்னோடய குறிக்கோள் தான் எனக்கு ஞாபகம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூக்கை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அறுத்து கீழே போட்டுடுறான். போட்ட பிறகு அவன் அந்த இடத்த விட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டே டைலாக் பேசிகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா போகிறான். அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் சும்மா விட மாட்டேன், வில்லன்ஸையும் சும்மா விட மாட்டேன், ஹீரோஸையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ரிசால்வ் வந்து பார்த்தீங்கன்னா அவன் எடுத்துகிட்டு அந்த இடத்த விட்டு நடந்து போகிறான். போனதுக்கப்புறம் நம்ம ஹனிபி அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிக்க ஆரம்பிக்கிறான். ஏன்னா அவன் வந்து இன்னொரு கண்ணில் தான் குத்திருப்பான். அந்த கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பாட்டில் மாதிரி போல். ஸோ அந்த கண்ணு வந்து பார்த்திங்கன்னா அவன் கத்தி எடுத்து பாப்பா உள்ள பீஸும் அந்த ட்ரக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வரும். அவன் வந்து பார்த்திங்கன்னா சிரிச்சுட்டே இந்த ரெண்டாவது, அதாவது ஆறாவது எபிசோடு வந்து பார்த்திங்கன்னா முடியும். ஸோ இதோட இந்த ஆறாவது எபிசோடு முடிஞ்சது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தாலும் மறக்காம கீழே like, comment, share and subscribe பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவிலிருந்து அதை கரெக்டாக போடுறேன். அண்ட் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் நான் தான் mister nobody and signing off. Tata, bye.